சின்னு எப்போதும் பாடிக்கொண்டே இருப்பான். சின்னுவின் பாடலைக் கேட்டு தோட்டக்காரர் ஒரு கூடையில் தக்காளியை சின்னுவிற்கு கொடுத்தார். சின்னு மீண்டும் பாடினான். பாடிக்கொண்டே நடந்தான்.
பாட்டு பாடி தக்காளி வந்தது டூம் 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 டூம். பாட்டு பாடி தக்காளி வந்தது டூம் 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 டூம்.
எலுமிச்சை விற்கும் பாட்டி,
தம்பி, நான் எலுமிச்சை தருகிறேன். நீ எனக்கு தக்காளி தருவாயா?
என்று சின்னுவை கேட்டார். ஒப்புக்கொண்ட சின்னு மீண்டும் பாடினான்.
தக்காளி போய் எலுமிச்சை வந்தது டூம் டூம் டூம். தக்காளி போய் எலுமிச்சை வந்தது டூம் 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 டூம்.
போகும் வழியில் சிறுவன் ஒருவன்,
எனக்கு தாகமாக இருக்கிறது அண்ணா
என்றான். எலுமிச்சையை தந்தான் சின்னு.
சாறு பொழிந்து குடி.
பதிலுக்கு பட்டத்தை தந்தான் அந்த சிறுவன். சின்ன பட்டத்தை வைத்துக் கொண்டு மீண்டும் பாட்டு பாடினான்.
எலுமிச்சை போய் பட்டம் வந்தது டூம் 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 டூம். எலுமிச்சை போய் பட்டம் வந்தது டூம் டூம் டூம்.
வாத்து மேய்க்கும் பெரியவர்.
தம்பி, அந்த பட்டத்தை என் குழந்தைகளுக்காக தருவாயா? நான் உனக்கு வாத்து தருகிறேன்.
சின்னு மீண்டும் பாடினான்.
பட்டம் போய் வாத்து வந்தது டூம் டூம் டூம். பட்டம் போய் வாத்து வந்தது டூம் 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 டூம்.
தம்பி, வாத்து எனக்கு தருவாயா? நான் உனக்கு தொப்பி தருகிறேன்.
வாத்து போய் தொப்பி வந்து டூம் டூம் டூம். வாத்து போய் தொப்பி வந்து டூம் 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 டூம்.
வெற்றிலை பறித்துக் கொண்டிருந்த ஒருவன்,
தம்பி, வெயிலாக இருக்கிறது. அந்த தொப்பியை தருவாயா? நான் வெற்றிலை தருகிறேன்.
சின்னு வெற்றிலை வாங்கிக் கொண்டு மீண்டும் பாடினான்.
தொப்பி போய் வெற்றிலை வந்தது டூம் டூம் டூம். தொப்பி போய் வெற்றிலை வந்தது டூம் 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 டூம். தொப்பி போய் வெற்றிலை வந்தது டூம் டூம் டூம். தொப்பி போய் வெற்றிலை வந்தது டூம் டூம்.
தம்பி, விருந்து ஒன்றுக்காக வெற்றிலை தருவாயா? உன்னையும் விருந்துக்கு அழைத்துச் செல்கிறேன்.
சின்னு அதற்கு ஒப்புக்கொண்டான்.
விருந்தில் சின்னுக்கு பிடித்த தோசையும் இருந்தது. தோசை சாப்பிட்டுட்ட சின்ன மீண்டும் பாடினான்.
வெற்றிலை போய் தோசை வந்தது டும் டும் டும். வெற்றிலை போய் தோசை வந்தது டும் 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 டும்.
தோசை சாப்பிட்டதும் சின்னுவிற்கு ஏப்பம் வந்தது.
சின்ன மீண்டும் பாடத் தொடங்கினான்.
சின்னு இப்பொழுது என்ன பாடியிருப்பான்? நீங்கள் பாடுங்களேன்.